அதாவது நாட்டை விட்டு வெளியேறுகிற இந்த இடம்பெயர்வுகளை மேற்கொள்கிற தன்மை என்பது தமிழ் மக்களிடத்தில் தான் அதிகமாக இருக்கிறது. சிங்கள மக்களும் தற்பொழுது இடம்பெயர்கிறார்கள், ஆனால் ஒப்பீட்டளவிலே நாங்கள் அதிகமாக வெளியேறுகிறோம். இந்த நிலைமைகள் அரசியல் ரீதியாக இத்தகைய தாக்கங்களை செலுத்தும்.
அரசியல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அது தேசிய அரசியல் ரீதியில் காணப்படுகின்ற தாக்கம். எங் எங்களை என்று அதாவது தமிழரசியல் ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய உரிமைக்கான போராட்டங்கள், உரிமைக்கான கேள்விகள், அதனுடைய பலு மிகவும் குறைவடைந்து செல்லுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஏனெனில் இந்த இரண்டாவது நிலையில வேறு ஒரு சமூகம் இலங்கையில் குடித்தொகையினுடைய இரண்டாவது நிலைக்கு வருவார்களாக இருந்தால் எங்களுடைய சமூகத்தினுடைய பங்களிப்பு, அதாவது எங்களுடைய சமூகத்தினுடைய பங்கு குறைவடைந்து காணப்படும்.
ம்
சில வேளைகளில் எங்களுடைய நாங்கள் பேரம் பேசுகின்ற
தன்மை என்பது குறைவடையும்.
தன்மைகள் இல்லாமலும் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம்.
ம்
ஆகவே இது சம்பந்தமாக நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக கொள்ளலாம் நினைக்கிறேன்.
ம்.